நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா புத்தேரி. புத்தேரி ஊர்லேருந்து நமக்கு ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த கலைவாணர் நகர் இருக்குது. இதில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு ஏழு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். புத்தேரி ஊரில் வந்து இன்றைக்கி ஒரு கலைவாணர் நகரில் ஒரு ஏழு சென்ட் வீட்டு மனை அமைந்துள்ளது. நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் not seven போகிற தூரம் தான். நல்ல வழிப்பாதை இருக்குது. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த ஆலமரம் நிற்கிறது தான் பஸ் ஸ்டாப்பு. இதுலேருந்து நமக்கு சுமார் ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த கலைவாணர் நகர் இன்றைக்கி இருக்குது. ஏழு சென்ட் வீட்டு மனை அமைந்துள்ளது. ஏழு சென்ட், ஒரு மூணு சென்ட், ஒரு ஒம்பது சென்ட் அப்படி மூணு ஃப்ளாட்டு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நமது Vigneswara Real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. வாங்க நம்ம லேண்டை பார்க்கலாம். நம்ம பார்க்கிறது தான் நம்ம இந்த புத்தேரியிலேருந்து கலைவாணர் நகருக்குள்ளே போகிற பாறை இது பாதை வந்து இதுதான் வழிப்பாதை. இது நேராக போகிறது தங்க நகருக்கு போகிற பாதை. இதுலேருந்து நமக்கு இந்த பாதையில் தான் நமக்கு அந்த கலைவாணர் நகர் இருக்கிறது. இதில் தான் இன்றைக்கி நம்ம அந்த ஏழு சென்ட் வீட்டு மனை பார்க்க போகிறோம். வழிப்பாதை பார்த்துருக்கோம். அதுலேருந்து லாஸ்ட்டு லெஃப்டில் தான் நமக்கு இந்த பாதை வீட்டு மனைக்குள்ளே போகிற பாதை. வாங்க நமது லேண்டை பார்க்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா நமக்கு கலைவாணர் நகர். இந்த கலைவாணர் நகரில் தான் இன்னைக்கு ஒரு ஒன்பது சென்ட், ஒரு ஏழு சென்ட், ஒரு மூணு சென்ட் அப்படி மூணு பிளாட் இன்னைக்கு சேலுக்கு வந்திருக்கு. பக்கத்தில் ஃபுல்லாட்டே பெரிய பெரிய வீடுகள் தான் அமைந்துள்ளன. நமக்கு வந்து முப்பது அடி பாதை அந்த இதில் இருக்குது. பட்டா லேண்டு தான். நமக்கு வந்து தனிப்பட்ட சப்டிஷன் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. மூணு சென்டாகவும் எடுத்துடலாம், ஏழு சென்டாகவும் எடுத்துடலாம், ஒரு ஒம்பது சென்ட் அப்படி இருக்குது. மூணு பிளாட்டாக அமைந்திருக்கு. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. நமக்கு இந்த வீட்டு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு லாரி வரக்கூடிய பாதை தான் அந்த இடம் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நமது சேனலை. வாங்க நமக்கு லேண்டை பார்க்கலாம். நல்ல ஒரு வழிப்பாதையில் தான் இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க நமக்கு இந்த லேண்டை பார்க்கலாம். நம்ம பார்க்கிறதான இந்த லேண்டு தான் இது. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. இரண்டு பக்கமும் பாதையில் தான் நமக்கு இந்த மொத்தமான அந்த லேண்டு இருக்குது, வழிப்பாதையில். இதற்கு முன்வதம் பார்த்தீங்கன்னா நமக்கு இறச்சகுளம் போகிற பாதையும் வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. நல்ல இயற்கையான ஏரியா, நல்ல காற்றோட்டம் உள்ள பாதை, நல்ல ஒரு லேண்டு. தேவைப்படுறவங்க எனது நண்பருக்கு கால் பண்ணவும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த லாரி போகிற பாதை பார்த்து நமக்கு சன் காலேஜ் ரோடு, இந்த ரோடையும் நமக்கு வழிப்பாதை திறந்துருக்குறாங்க. இதுலேயே ஒரு இருபது அடி பாதை இருக்குது. தேவை உள்ளவங்க தொடர்பு கொள்ளவும். மிகவும் குறைந்த விலையில தான் நமக்கு இன்றைக்கி அமைந்துள்ளது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு இந்த இடத்துக்கு இருக்குது. நல்ல ஒரு வழிப்பாதையில் இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். அதாவது நமக்கு வடசேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. புத்தேரி கலைவாணர் நகர், இந்த ஏரியாவோட பேர் பார்த்தீங்கன்னா புத்தேரி கலைவாணர் நகரில் தான் இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. குறைஞ்ச பட்ஜெட்டில் நீங்கள் வந்து புத்தேரியில் லேண்ட் இருக்கிறான்னு கேட்டிருக்கிறீங்க. இதற்கு வந்து நல்ல குறைந்த விலையில தான் இருக்குது. மூணு சென்ட் இருக்குது, ஒரு ஏழு சென்ட் இருக்குது, ஒரு ஒம்பது சென்ட் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.